திமுக தலைவர் கருணாநிதியின் சொத்து பட்டியல் விபரம் குறித்த தகவல்கள் தற்போது மிகவும் பரபரப்பாக பரவி வருகின்றது. ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு சதுர அடி பரப்பளவு கொண்ட கருணாநிதியின் கோபாலபுரத்து வீட்டின் மதிப்பு ஐந்து கோடி ஆகும். போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு அருகில் இருக்கும் எம் எம் இண்டஸ்ட்ரீஸ் மதிப்பு இரண்டு கோடி ஆகும். ஆறு கிரானைட் பட்டா நிலத்திலும் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி இரண்டு சதுர அடி புறம்போக்கு நிலத்திலும் அமைந்து இருக்கும் கோடம்பாக்கம் முரசொலி அலுவலக கட்டடத்தின் மதிப்பு இருபது கோடி ஆகும். தஞ்சாவூர் மாவட்டம் அகரத்திருநல்லூர் கிராமத்தில் கருணாநிதிக்கு இருக்கும் இடம் இருபத்தி ஒன்று புள்ளி மூணு ஏக்கர் ஆகும். குடகு மலை காஃபி தோட்டம் கலைஞர் குடும்பத்துக்கு சொந்தமானது. சென்னை சிஐடி காலனியில் ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு சதுர அடி பரப்பளவு கொண்ட இடத்தில் மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடியில் கட்டப்பட்டு இருக்கும் கருணாநிதியின் துணைவியார் ராஜாத்தி அம்மாளின் வீட்டு மதிப்பு பனிரெண்டு கோடி ஆகும். மண்ணிவாக்கம் கிராமத்தில் ராஜாத்தி அம்மாளுக்கும் கனிமொழிக்கும் இருக்கும் முன்னூறு ஏக்கரின் மதிப்பு நாலு புள்ளி ஐந்து கோடி ஆகும். ராயல் பர்னிச்சர் என்ற பெயரில் இருக்கும் ராஜாத்தி அம்மாளின் ஷாப்பிங் நிறுவனத்தின் மதிப்பு பத்து கோடி ஆகும். மதுரை மாடக்குளம் கிராமத்தில் தயாளு அம்மாள் அறக்கட்டளைக்கு இருக்கும் நிலத்தின் மதிப்பு தெரியவில்லை. திருவள்ளூர் மாவட்டத்தில் தயாளு அம்மாளுக்கு இருக்கும் முன்னூத்தி எண்பத்தி நாலு ஏக்கரின் மதிப்பு ஒரு கோடி ஆகும். கோரமண்டல் சிமெண்ட் கம்பெனியில் இருக்கும் பதினோரு சதவீத பங்குகளின் மதிப்பு ஐம்பது கோடி ஆகும். கருணாநிதி இரண்டாயிரத்தி ஆறு பொதுத் தேர்தலின் போது கூறிய சொத்து மதிப்பு ரூபாய் நாற்பத்தி நாலு கோடியே பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபது. கருணாநிதி இரண்டாயிரத்தி பதினொன்று பொதுத் தேர்தலின் போது கூறிய சொத்து மதிப்பு ரூபாய் இருபத்தி ஆறு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்று. கருணாநிதி இரண்டாயிரத்தி பதினாறு பொதுத் தேர்தலின் போது தெரிவித்த சொத்து மதிப்பு பதிமூணு புள்ளி நாலு இரண்டு கோடி. அவரது மனைவி மற்றும் துணைவியின் சொத்து மதிப்பாக குறிப்பிட்டது நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று நான்கு கோடி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.